சொல்லிட்டு திருப்பூர்ல வடமாநிலத்தவர் எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்களுடைய டாமினேஷன் அதிகமா இருக்கு. தமிழ்காரனை வேலைக்கு எடுத்தேன்னா நான் பூரா வெளியில கிளம்பிடுவேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க மிரட்டல்ற அளவுக்கு திருப்பூர், கோயம்புத்தூர்லாம் வந்துருச்சு. அது சேலம்லாம் ஏற்கனவே இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க தமிழர்களை அடித்துக் கொள்வோம்ன்ற வடநாட்டுக்காரனுடைய இந்த இந்த பாணி மீண்டும் பரவினால் இது தமிழர்களுக்கு மிக கொடுமையான விஷயமா இருக்கும். தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா போயிடும். ஏற்கனவே நம்மள கேரளாவில அடிச்சு விரட்டினா தமிழர்களை, கர்நாடகாவில அடிச்சு விரட்டினா தமிழர்களை, பெங்களூர்ல அடிச்சு விரட்டினா, மும்பையில அடிச்சு விரட்டினா, ஈழத்துல அடிச்சு கொண்டான், லட்சக்கணக்கில் கொண்டான். தமிழ் பேசின ஒண்ணுக்காக, தமிழர்ன்ற ஒண்ணுக்காக பக்கத்து மாநிலங்களும் நம்மளை வந்து உயிருக்கு அச்சுறுத்தலை கொடுக்குது, அடிச்சு கொள்றான், துன்புறுத்துறான், நம்ம உடமைகளை பூராமே சேதப்படுத்துறான். நீங்க பெங்களூர்லயே பார்த்தா நூத்துக்கணக்கான வாகனம் நம்மளுடைய அந்த இந்த பஸ்ஸுகளை பூரா கேபிஎன் பஸ்ஸா கேபிஎன் பஸ்ஸுகளை பூராமே எரிச்சு கொண்டாங்க, எரிச்சாங்க, எரிச்சு கொண்டாங்கன்று எரிச்சு சாம்பலாக்குனாங்க. இது வரைக்கும் ஏதாவது அதுக்கான ஒரு நடவடிக்கை இருந்திருக்கா? ஏதாவது இழப்பீடு கிடைச்சிருக்கா? ஒண்ணுமே இல்லை. அப்படின்னா என்னன்னா, பாதிக்கப்படுற தமிழன் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். வந்தாரை பூரா வாழ வச்ச தமிழன் வாழ வச்சுட்டு வாடகை வீட்டு குடியேறினா அதோட சேர்த்து இன்னைக்கு உயிரை இழக்கிறான்னா இதை நாம விடக்கூடாது. அதுக்காக தான் இந்த குரல் கொடுக்குறோம். இன்னைக்கு செத்து போன சரணுடைய சாவுதான் வட தமிழர்களா வட என்ன சொல்ற வட இந்தியர்களால் கொல்லப்படுற கடைசி தமிழனுடைய உயிராக இருக்க வேண்டும் என்றால் நாம இந்த சாவை அவ்வளவு எளிதாக கடந்து போய் விடக்கூடாது. தொடர்ச்சி அதை பத்தி பேசணும், தொடர்ச்சி அதை பத்தி குரல் கொடுக்கணும்.